ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். என் பெயர் மீனாட்சி சிவசங்கரன். என்னுடைய சேனல் நேம் மீனாட்சி சிங்ஸ். நான் வந்து எம்ஏ எம்ஃபில் தமிழ் முடிச்சிருக்கேன். அதுபோல் ஹிந்தியில் பிஏ முடிச்சிருக்கேன். ஹிந்தி பிஏ அப்படிங்கிறது என்னென்னா பிரவீன் டிகிரி, பிரவீன் டிகிரின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்கு மூலமாக அதை வந்து பிஏன்னு சொல்லிக்கலாம், ஹிந்தி பிஏ. நான் பிரச்சாரக்காவும் இருக்கேன். வீட்டிலையே வந்து ஹிந்தி கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன், ஆன்லைன்லேயும் கிளாஸஸ் எடுக்கிறேன். ஹிந்தி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு மொழியாக இருக்கின்றது. ஏன் அப்படின்னா நான் வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ ஸ்கூலில், அந்த இன்டர்வியூக்கு போய் எம்ஏ எம்ஃபில் நான் தமிழ் படிச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு தமிழுக்கெல்லாம் ஆள் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் போக சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, வேறு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் என்னங்க இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் ஹிந்தி இருக்குது மேடம். அப்புறம் அப்புறம் அதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே ஹிந்தினா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹிந்தி எடுங்க எங்கள் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான். நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நான் வந்து மெட்ரிகுலேஷனில் டீச்சராக இருந்தேன், டீச்சராக ஒர்க் பண்ணேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஹிந்தி தான் எனக்கு வந்து பயனளித்துட்ருக்கு. ஹிந்தி மூலமாக தான் எனக்கு இன்கம் வந்துட்டுருக்கு. அதனால் வந்து ஹிந்தி மொழி வந்து என்னோட ஒன்றி போயிருக்கு. தமிழ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தமிழ் மொழியும் வந்து நம்ம அன்றாடம் நம்ம பயன்படுத்துறது இல்லையா. ஹிந்தி மொழி மூலமாக நான் நிறைய மாணவர்களை வந்து நான் வந்து பல்வேறு இதுகளுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். என் மூலமாக நிறைய மாணவர்கள் வந்து பயனடைஞ்சு அவங்கெல்லாம் இன்றைக்கி வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. சின்ன சின்ன குழந்தைகள் இருக்குது. எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க, வயசானவங்க, தொண்ணூற்றி மூணு வயசாச்சு. அவங்கள நான் பார்த்துட்ருக்கேன். ரெண்டு பசங்களும் அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டாங்க. இன்னாலும் எனக்கு வந்து என்ன தான் நான் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எப்போவுமே அந்த தாட் இருக்கும். பசங்க நல்லா பார்த்துக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. என்றாலும் யாருக்கும் நம்ம பாரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற தாட் என் மனசில் எப்போவுமே இருக்கும். அதனால் எப்போவுமே ஏதாவது ஒன்று வந்து நான் செஞ்சிட்டே இருப்பேன். எனக்கு ஆட தெரியும், பாட தெரியும், நடிக்க தெரியும், டெய்லரிங் தெரியும். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஹிந்தி ஹிந்தி ஒரு மொழி படித்தேன், அதுக்கும் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு காலத்தில் வந்து டெய்லரிங் கிளாஸஸ்லாம் வச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னால் பயனடைஞ்சிருக்காங்க.
ஆனால் அதெல்லாம் வந்து நானாக வீடியோ போடுறதுனால எனக்கு ச அதெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து இல்லை. நானாக வீடியோ போட்டு எனக்கு இப்போதைக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்க, இந்த சேனல் மூலமாக வந்து ஹிந்தி எடுக்கலான் இருக்கேன். ஒவ்வொரு செவ்வாய் என்றும் ஹிந்தி கிளாஸ் வந்து எடுக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க என்னுடைய ஹிந்தி கிளாஸ் மூலமாக பயன்படுத்திக்கங்க. அது ரொம்ப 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 எனக்கு பயனுள்ள மொழி. நாலு பேருக்கு நானும் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் யூடியூப் மூலமாக. நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்சிக்கங்க. ஒவ்வொரு செவ்வாயும் என்னுடைய ஹிந்தி கிளாஸ் வீடியோ வந்து வரும், நீங்கள் அதை பார்த்துக்கங்க. ஹிந்தி வந்து பேசிக்லேருந்து எடுத்து எப்படி பேசுகிறதுங்கிற வரைக்கும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்புறம் வந்து கதை, நம்ம மனசை கவர்ந்த கதைகள், இன்ஸ்பிரேஷ்னல் ஸ்டோரிஸ் உங்களுக்காக நான் சொல்கிறேன். அது என் வாழ்க்கையில் நடந்தது, பிறர் வாழ்க்கையில் நடந்தது, ஒரு உண்மை கதை. ஆனால் இவ்வளவும் கலந்து நான் உங்களுக்கு கதைகளாக ஒவ்வொரு வியாழனன்றும் நான் வந்து கதையை வந்து சொல்கிறேன். அதுபோல் பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த பாடல் வந்து எல்லா பாடலும் பாடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பாடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாட்டு வந்து fifty to sixty, sixty to seventy, seventy to eighty, two thousand வரைக்கும் என்னால் வந்து எல்லா பாட்டையும் நான் வந்து பாடணும். பா ஒவ்வொரு பாடலாக பாடுறேன். இளையராஜா ஐயா மியூசிக்கு, அப்புறம் கண்ணதாசன் வரிகளில் நிறைய பாடல்கள் வந்து அருமையான பாடல்கள் இருக்குது. பி பி சுசீலாம்மா பாடல்கள், ஜானகியம்மா பாடல்கள், அதுக்கப்புறம் வந்து பழைய ப வந்து எழுத்தாளர்கள் வந்து க பட்டுக்கோட்டை கவிஞர்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இவங்க பாடல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பழைய பாடல்கள்லாம் பாடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஞாயிறன்றும் என்னுடைய பாடல் வரும். ஆனால் வித்தவுட் மியூசிக்கு. ஏன்னா மியூசிக்கோடு வச்சு நான் வந்து இப்போ நான் ஸ்டார் மேக்கர்லேயும் பாடிக்கிட்டு இருந்தேன். நான் ஸ்டார் மேக்கரில் ரொம்ப வருஷமாக பாடிக்கிட்டு இருந்தேன். அந்த மியூசிக்கோடு நம்ம வந்து பாடினோம் அப்படின்னா அதில் எத்தனை காப்பி ரைட்டு அது இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் மியூசிக்கே வேண்டாம், இந்த வம்பே வேண்டாம் நமக்கு அப்படின்ட்டு என்னுடைய ஓன் வாய்ஸில் வந்து நான் பாடுறேன். இந்த பாட்டை வந்து கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடித்த பாடல்கள், நீங்கள் எந்த பாடல் பாட சொன்னாலும் நான் வந்து பாடுறேன். அந்த பாடல்கள்லாம் வந்து நான் பாடலான் இருக்கேன். ஒவ்வொரு ஞாயிறன்றும் என்னுடைய பாடல் வீடியோ உங்களுக்கு வரும். என்னுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து உங்கள் பார்வையாளர்களை மகிழ்விக்க முடியும். நடிக்க தெரியும். நடிக்கிறது வந்து வடிவேலு சார் நடிப்பு, கோவை சரளா மேடம் நடிப்பு, இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வாய்ஸ் வச்சு என்னால் நடிக்கவும் முடியும். டெய்லரிங் தெரியும். ஆனால் அதுக்கு வந்து வீடியோ எடுத்து இப்போ நான் அதை பயன்படுத்துகிறதில்ல. நான் வந்து நைன்டீன் நைன்டி டூலேருந்து நைன்டீன் நைன்டி எயிட் வரைக்கும் வந்து டெய்லரிங் கிளாஸஸ்லாம் வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு ஏதாவது ஒன்று நான் செய்துக்கிட்டே இருப்பேன். இப்போன்னு இல்லை, என்னுடைய பத்தொம்போது வயசுலேருந்தே நான் வந்து வந்து வேலைக்கு போயிடுவேன். நான் அப்போ வந்து டைப்பிஸ்ட்டாக கொஞ்ச நாளைக்கு ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கிளாஸஸ், டைலரிங் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அந்த க அப்போல்லாம் வந்து எப்படின்னா, ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த குழந்தைகளுக்கு ஈவினிங் ஆனால் வந்து டியூஷன் எடுக்க சொல்லுவாங்க டீச்சர்ஸ் எல்லாம். அந்த மாதிரி டியூஷன் எடுத்தால் அந்த டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நான் என் ஃப்ரெண்டெல்லாம் போய் ஸ்கூல்லெல்லாம் டியூஷன் எடுத்திருக்கோம். இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சு செய்து கொண்டே தான் இருப்பேன். வந்து சும்மாவே இருக்க மாட்டேன். நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. என்னுடைய தாட் எப்படின்னா, யாரையும் டிபெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ பசங்களாம் பார்த்துக்கிட்டாலும் நான் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுங்கிற எப்போவுமே அந்த தாட் இருக்கும். அதனால் ஏதாவது ஒன்று என்னால் என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் வந்து செய்து கொண்டே இருப்பேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு ஒவ்வொரு செவ்வாய் என்றும் ஹிந்தி வகுப்பு எடுக்கிறேன். ஒவ்வொரு வியாழன் என்றும் அழகான கதைகள் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ஞாயிறன்றும் என்னுடைய பாடல்கள் இருக்கும், நடிப்பு இருக்கும். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து ரசிக்க தகுந்ததாக தான் இருக்கும். என்னுடைய சேனலுக்கு தாங்கள் ஆதரவு காட்டி எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஆதரவு சாட்டி உயர்த்தி விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்றைக்கும் என்னுடைய சேனலுக்கு மதிப்பு தந்து நீங்கள் தான் வந்து என்னை உயர்த்தணும். பார்வையாளர்களாக உங்களை வந்து என்னால் திருப்திப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.